அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் வந்து TNPSC GROUP 4 நடக்குது. அதில் வந்து முக்கியமான வினாக்கள் அப்படிங்கிற விதத்தில் ஒரு 10 வினாக்கள் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். அதில் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, திருக்குறள் எத்தனை இயல்களை கொண்டது? திருக்குறள் எத்தனை இயல்களை கொண்டது? ஆப்ஷன் ஏ 4, பி 6, சி 8, டி 9. சொல்லுங்கள். இது சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 9 தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வெள்ளி கடற்கரை விழா நடத்தப்படும் மாவட்டம் எது? மயிலாடுதுறை, கடலூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம். இது சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா கடலூர். ஓகேங்களா? அடுத்து மூணாவது கொஸ்டின், எந்த முகலாய மன்னர் ஆட்சி காலத்தில் நாட்குறிப்பு எழுதுவது தடை செய்யப்பட்டிருந்தது? பாபர், அக்பர், ஷாஜகான், அவுரங்கசீப். சரியான விடை அவுரங்கசீப். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் விமான விபத்தில் உயிரிழந்த இப்ராஹிம் ரைசி எந்த நாட்டு அதிபர்? Iran, Pakistan, Saudi Arabia, Canada. சரியான விடை ஈரான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவது, அனந்தரங்கர் வாழ்ந்த காலம் எது? 11ஆம் நூற்றாண்டு, 12ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு. அதில் வந்து கொஞ்சம் எழுத்துப்படியாக இருக்குது. 15ஆம் நூற்றாண்டு. அது சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடை 18ஆம் நூற்றாண்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அனந்தரங்கர் பிறந்த இடம் எது? உறையூர், பெரம்பூர் சென்னை, காரைக்கால், புதுச்சேரி, விசாகப்பட்டினம், ஆந்திரா. எது சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பூர் சென்னை. ஓகேங்களா? அடுத்து, உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? Anantarangar, Samuel Pepys, Vasco da Gama, Alvaro. இதில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சாமுவேல் பெப்பிசு. எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, யாருடைய நாட்குறிப்பு இந்தியாவின் முதன்மையான நாட்குறிப்பு எனப்படுகிறது? அனந்தரங்கர் நாட்குறிப்பு, சாமுவேல் பெப்பிசு நாட்குறிப்பு, ஆல்வாரோ வெல்லோ நாட்குறிப்பு, வாஸ்கோடகாமா நாட்குறிப்பு. இதில் சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா அனந்தரங்கர் நாட்குறிப்பு. இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் பார்த்தோம்.
இதுக்கு முன்னாடி என்ன கொஸ்டின் பார்த்தோம்னா, உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை, உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தைன்னு சொல்லும்போது நீங்கள் சாமுவேல் பெப்பிஸ்ன்னு சொல்லணும். அப்படியே யாருடைய நாட்குறிப்பு இந்தியாவின் முதன்மையான நாட்குறிப்பு அப்படின்னு சொல்லின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அனந்தரங்கர் சொல்லணும். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது கொஸ்டின், தமிழகத்தில் ரசாயன பொருட்களுக்கான தொழில்நுட்ப பூங்கா எங்கே உள்ளது? தஞ்சாவூர், சென்னை, காரைக்குடி, வேதாரண்யம். சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்குடி. அடுத்து 10வது கொஸ்டின், எட்டாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? எட்டாவது உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? தஞ்சாவூர், சென்னை, மதுரை, சிதம்பரம். சரியான விடை பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். ஓகே நண்பர்களே, 10 கொஸ்டின் பார்த்தாச்சு. அடுத்த முக்கியமான 10 இன்னொரு வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.